Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, CNBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். டியூஸ்டேக்கு மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன, என்னென்ன ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஹட்சன் அக்ரோ Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit down ஆயிருக்கு. 17.5% டவுன் ஆயிருக்கு. 43 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2243 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா டவுன் ஆயிருக்கு. 2% டவுன் ஆயிருக்கு. 224 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் 11%லேருந்து 10%ஆக கம்மியாயிருக்கு. ஓவராலாக ஹட்சன் அக்ரோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கல. Vodafone Idea பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட 5G சர்வீசஸை டெல்லி அண்ட் பெங்களூரில் மே மந்த் கொண்டு வர போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி 5G services மும்பையில் மார்ச்சில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது சக்ஸஸ்ஃபுல் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மும்பையில் மட்டும் பார்த்திங்கன்னா over 70% of Vodafone Idea eligible users வந்து ஆல்ரெடி வோடஃபோன் 5G experience பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. Adani Total Gas Q4 result கொடுத்துருக்காங்க. கன்சாலிடேட்டட் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் க்ரோ ஆயிருக்கு. 8.5% க்ரோ ஆயிருக்கு. 142 க்ரோர்லேருந்து 154 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 3.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1341 crore. EBITDA 1% increase ஆயிருக்கு. 266 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 20.4%லேருந்து 19.9%ஆக கம்மியாயிருக்கு. கிர்லோஸ்கர் எலக்ட்ரிக் கம்பெனி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லி மீனா கிர்லோஸ்கர்ன்றவங்கள வைஸ் சேர்பர்சன் ஆஃப் the கம்பெனியை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. Nippon Life Asset Management Company Q4 result கொடுத்துருக்காங்க. Standalone year on year wise net profit 9% down ஆயிருக்கு. 325 க்ரோர்லேருந்து 296 க்ரோராக கம்மியாயிருக்கு. டோட்டல் இன்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 6.8%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 552 க்ரோர் கொடுத்துருக்காங்க. First Source Solution Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated quarter on quarter basis பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 0.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 3.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 206, sorry, 2168 crore கொடுத்துருக்காங்க. எபிடா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 13.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 249 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜினும் 10.5%லேருந்து 11.5%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Reliance Industries yesterday அவங்க மார்க்கெட் வேல்யூ வந்து 93,000 க்ரோர் ஆட் ஆயிருக்கு. ஸோ 10 மந்த்ஸில் இல்லாத அளவுக்கு எஸ்டர்டே பெஸ்ட் டேவாக இருந்திருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரீட்டைல் க்ரோத் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது and new energy business, so அதுவும் நல்லா இருக்குது. ஜியோ இந்த வருஷம் இந்த இயரில் லிஸ்ட் ஆக போகுது, IPO list ஆக போகுது எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் காரணம் சொல்லியிருக்காங்க Reliance Industries. PNB Housing Finance Q4 result கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் வைஸ் பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 27.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 567 க்ரோர் கொடுத்துருக்காங்க. டோட்டல் இன்கமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு 13%, 2045 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ஜியோ ஃபினான்ஸ் ஆஃபரிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் ப்ரமோஷன் அக்ஷய திருதியை முன்னிட்டு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ யூசர்ஸ் யாரெல்லாம் டிஜிட்டல் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக up to 2% extra gold அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து between April 29 and May 5, so இதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கேஸ்ட்ரால் இந்தியா Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 7.87% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 233 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 7.32% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1422 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 4.78%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 307.88 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் டவுன் ஆயிருக்கு. 0.52% டவுன் ஆயிருக்கு. அதாவது 22.17%லேருந்து 21.65%ஆக கம்மியாயிருக்கு. 22.17%லேருந்து 21.65%ஆக கம்மியாயிருக்கு. யூரோப்பியன் கம்பெனி ஒர்க் Wipro வை சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஐடி சிஸ்டத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக Wipro வை சூஸ் பண்ணியிருக்காங்க. Wipro வந்து ஏஐ யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட மாடர்னைஸ் ஒர்க்ஸ் ஐடியை ஓவர் 5 இயர்ஸ்க்கு மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு, அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஏஐயை யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க Wipro. UCO Bank Q4 result கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் வைஸ் பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 24% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 652 க்ரோர் கொடுத்துருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் 23% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2187 க்ரோர்லேருந்து 2698 க்ரோர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏ 2.91%லேருந்து 2.69%ஆக கம்மி பண்ணியிருக்காங்க குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். நெட் என்பிஏ 0.63%லேருந்து 0.5%ஆக கம்மி பண்ணியிருக்காங்க சேம் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். ஓவராலாக யூகோ பேங்க் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. Central Bank of India Q4 result கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் வைஸ் பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 28% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1034 க்ரோர் கொடுத்துருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் மார்ஜினல் down ஆயிருக்கு. 4% டவுன் ஆயிருக்கு. 3399 க்ரோர் கொடுத்துருக்காங்க. கிராஸ் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க 3.18%ஆக குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். நெட் என்பிஏவும் கம்மி பண்ணியிருக்காங்க 0.55%ஆக குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில்.
PNB Housing Finance Q4 result கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் 27.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 567 crore கொடுத்துருக்காங்க. டோட்டல் இன்கமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2045 crore கொடுத்துருக்காங்க. TVS Motor Company yesterday Q4 result கொடுத்துருக்காங்க. Stand alone year on year வைஸ்க்கு பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 76% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 852.12 crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 16.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 9550.44 crore கொடுத்துருக்காங்க. EBITDA 44% up. EBITDA margin 11.3%லேருந்து 14%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக அவங்க பிஸ்னஸ் எதுவும் கொடுத்துருக்காங்க இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு. Two wheeler and three wheeler sales including exports பார்த்தீங்கன்னா 14% year on year wise increase ஆயிருக்கு. 12.16 lakh unit sale ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் சைக்கிள் சேல்ஸ் வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ சேல் ஆயிருக்குன்னா 5.64 lakh units. Scooter சேல்ஸும் 27% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 5.02 lakh units sale ஆயிருக்கு. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் 54% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 0.76 lakh units sale ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Three wheeler sales 21% increase ஆயிருக்கு. 0.37 lakh units sale பண்ணியிருக்காங்க. ஸோ டிவிஎஸோட டூ வீலர் சேல்ஸ் இன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதில் எலக்ட்ரிக் டூ வீலர்ஸில் மெயினாக டிவிஎஸோட ஷேர் 6.2% இந்த ஃபினான்ஷியல் இயரில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிவிஎஸ் மோட்டார் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, மெயினாக எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸால். ஸோ இப்போ ரைட் now இந்த ஸ்கூட்டர்ஸ் வந்து எவ்வளோ இவங்கக்கிட்ட மேக் பண்ணுறாங்கன்னா 36 to 38% of market share வந்து இப்போ டிவிஎஸ் மோட்டாரோட எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கார்ப்பரேட் ட்ரெயினரான Wagons Learning IPO launch பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க May 2. So 46.8 lakh share IPO வரப்போகுது. இதில் ஃப்ரெஷ் இஷ்யூவன்ஸாக 30.8 லேக் ஷேர்ஸும் அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 25.26 க்ரோர்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபர் ஃபார் சேல் மூலமாக 13.212 crore வந்து வரப்போகுது. ப்ரமோட்டர்ஸ் வந்து ப்ரைஸ் பேண்ட் வந்து 78 to 82 per ஷேர்னு சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்எம்இ க்ளோஸ் ஆகிறது May 6, ஓப்பன் ஆகிறது May 2, close ஆகிறது May 6. Go Digit Q4 result கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் பேசிஸில் பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 116 crore கொடுத்துருக்காங்க. 52.7லேருந்து 116 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் இன்கமும் 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 2855 crore கொடுத்துருக்காங்க. டாக்டர் ரெட்டிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சனோஃபி நோவல் ட்ரக்கை இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பே ஃபோட்டஸ்ன்னு ஒரு ப்ரீஃபில்டு இன்ஜெக்ஷன். இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா ரெஸ்பிரேட்டரி சைன்சிட்டிக்கல் வைரஸ் ஆர்எஸ்வின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. மெயினாக lower respiratory tract disease, so அதுக்காக தான் இது யூஸ் பண்ணுறாங்க. இது நியூ பார்ன்ஸ் அண்ட் இன்ஃபேன்ட்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ இதுக்காக நாங்கள் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க டாக்டர் ரெட்டி.
IndusInd Bank Arun Khurana resign பண்ணியிருக்காங்க. Deputy CEO and whole time டேரக்டர்லேருந்து resign பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே ரிசைன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி யார் யாரெல்லாம் ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா Punjab and Sind Bank, Schaeffler India, Shoppers Stop, Star Health and Allied Insurance Company, Trent UTI Asset Management Company, Vishal Mega Mart, Bajaj Finance, Bajaj Finserv, Bharat Petroleum Corporation, Ambuja Cements, Capital Small Finance Bank, CEAT Fed Bank Financial Services, Five Star Business Finance, India Mart, Intermesh, Jana Small Finance Bank, Praj Industries. CESC sign பண்ணியிருக்காங்க ஒரு பவர் பர்ச்சேஸ் டீல். யாரோடன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சப்சிடரியான போஜ் ராஜ் ரினியூபிள்ஸோட சைன் பண்ணியிருக்காங்க. 300 megawatt wind solar hybrid project. So எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா 3.81 பெர் யூனிட்னு 25 இயர்ஸ்க்கு சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபர்தர் அப்ரூவலுக்காக போயிருக்கு. வெஸ்ட் பெங்கால் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷனுக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க ஃபர்தர் அப்ரூவலுக்காக. லேண்ட்மார்க் கார்ஸ் அவங்களோட ஜீப் பஞ்சாப் பிஸ்னஸை செல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் 2 ஷோரூம்ஸ் இருக்குது, 1 ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. ஸோ இது என்டையராகவே செல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக பஞ்சாப்லேருந்து அவங்க கம்ப்ளீட்டாக வெளியில் வராங்க லேண்ட்மார்க் கார்ஸ். ஸோ இது அவங்களோட ஒரு பிளானோட ஒரு பார்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா காஸ்ட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் அவங்களோட மெயின் ஆப்ரேஷனில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த பிளானோட ஒரு பார்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க இந்த செல் பண்ணது லேண்ட்மார்க் கார்ஸ். அரபிந்தோ ஃபார்மா கம்பெனியில் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு காக்கிநாடா பிளான்ட்டில். ஸோ சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் டேமேஜாக இருக்குது. பட் மெயின் ப்ரொடக்ஷன் ஏரியா எதுவும் டேமேஜ் ஆகலை, யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிளான்ட்டை ஒரு 20 to 25 டேஸை ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஷட் டவுன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் மேஜர் ஃபினான்ஷியல் இம்பேக்ட் எதுவும் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க Aurobindo Pharma. CSB Bank Q4 result கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயர் பேசிஸில் பார்க்கலாம். ப்ராஃபிட் 26% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 190 க்ரோர் கொடுத்துருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு, 4%ஆக கம்மியாயிருக்கு. 371 க்ரோர் கொடுத்துருக்காங்க. கிராஸ் என்பிஏ 1.58%லேருந்து 1.57%ஆக மார்ஜினலாக தான் கம்மியாயிருக்கு. நெட் என்பிஏவும் கம்மி பண்ணியிருக்காங்க. 0.64%லேருந்து 0.52%ஆக கம்மி பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில். ஸோ ரெண்டுமே ட்ராப் ஆயிருக்கு. So Nippon Life Asset Management Q4 result already பார்த்துட்டோம். ஸோ இப்போ போர்டு வந்து ஃபைனல் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ₹10 பர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க நிப்பான் லைஃப் இந்தியா அசட் மேனேஜ்மெண்ட்க்கு. தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.